Hello viewers, பொதுவாக என் மனசு தங்கம் படக்குழுவினர் கூட நம்ம இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ முக்கியமான கதாபாத்திரம் பண்ணியிருக்கக்கூடிய திரு பார்த்திபன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம பேச ஸ்டார்ட் பண்ணலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட்
இருங்க, உங்களுக்கு முன்னாடி அவங்ககிட்ட சொல்லிடலாம்.
ஆ
News seven Tamil நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். அவங்களுக்கு சாதா வணக்கம் சொன்னேன், உங்களுக்கு பணிவான வணக்கம்.
ஓகே. எனிவேஸ், இந்த படத்தில் உங்களுடைய கதாபாத்திரத்தோட பெயரை எங்களுக்கு வந்துட்டு இப்போ ரொம்ப யோசிக்க வச்சிருக்க உங்களுடைய கதாபாத்திரத்தை பற்றி ஊத்துக்காட்டான்.
என்ன பேர்? ஆமாம், ஊத்துக்காட்டான். ஆமாம். ம்
ஸோ அந்த படத்தோட பேருக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கேரக்டர் வந்து நீங்கள் ரொம்பவே சேஞ்ச் பண்ணியிருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் சார் உங்களை புகழ்ந்து தள்ளினாரு. ஸோ எப்படி நீங்கள் வந்துட்டு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எடுத்துக்கிட்டீங்க?
ம் முதல் விஷயம், நான் எவ்வளோ அவருக்கு பணம் கொடுத்தேன், அவர் எவ்வளோ புகழ்ந்து தள்ளினாருன்னு எனக்கு தெரியல. Because அவர் அவ்வளோ தள்ளிலன்னு வச்சுங்களேன், நான் தள்ளினதெல்லாம் வேஸ்ட்டாக போயிடும்.
<laughs> ம்
அவருக்கு கொஞ்சம் கிராமம் பழக்கமாக இருந்திருக்கு. எனக்கு சாலி கிராமத்தை தவிர எந்த கிராமமும் எனக்கு தெரியாது. அதனால் இந்த ஊத்துக்காட்டான்ற பேர்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப புதுசு.
ம் ம் ம்
அப்படிங்களா, நமக்கு வந்து சுரேஷ், ரமேஷ் இந்த லெவலோட உதயநிதி ஸ்டாலின் இப்படி லெவல் தான் நமக்கு பழக்கமே தவிர ஊத்துக்காட்டெல்லாம் நமக்கு பழக்கமே இல்லை. இந்த கேரக்டரோட வடிவமைப்பு சம்டைம்ஸ் என்ன ஆகும்னா, அதில் பாதிக்கு மேலே நான் வேலை செய்வேன்.
ம்
இந்த படத்தோட இயக்குனர் அவர் வந்து அந்த ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும்போது நான் பேசுகிற ட்ரெண்ட்லேருந்து நான் பேசுகிற காமெடி வரைக்கும் அநேகமாக அந்த ஸ்கிரிப்டில் இருந்தது.
ம்
ஆனால் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது, இவ்வளோ முக்கியத்துவம் உள்ள கேரக்டர் பரவாயில்லையா, உதயநிதி ஸ்டாலினோட நான் பண்ணுற முதல் படம், இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் எனக்கு இருந்ததுன்னா எப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு, ஏன் சார் இதெல்லாம் இருக்குமா படத்தில், இவ்வளோ இருக்கே அப்படின்னா.
ம் ஓகே. ம்
இல்லை இல்லை, அவர் தான் சொன்னார் இந்த ரோல் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும்.
ம்
அது வரைக்கும் அவர் நல்லவர்னு தெரியும். அப்போ தான் அவர் ரொம்ப பெரிய புத்திசாலின்னு எனக்கு தெரிஞ்சது.
ம்
ஒரு புத்திசாலியால் மட்டும்தான் இதை தீர்மானிக்க முடியும். நம்மளுடைய ஆப்போனண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அதை விட ஒரு ஸ்டெப் நம்ம எடுத்து வச்சா நம்மளோட ஹீரோயிசம் தெரியும்.
ம்
ஸோ அங்கே தான் எனக்கு வந்து அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை வந்தது, பரவாயில்லையே அப்படின்ட்டு. ஸோ அதனால் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கா பாத்திரம்தான் எனக்கு கொடுக்கப்படும் போதே.
ம்
அப்புறம் அங்கே போய் மெருகேற்றாமல் விட முடியாது. சும்மா நம்ம அதை ஏதாவது இப்போ நம்ம பேசும்போது பேசுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி சின்ன சின்ன மசாலாக்கள்லாம் தூவி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது.
ம்
நான் டப்பிங் பார்க்கும்போது, நான் இன்னும் படம் பார்க்கல, அதில் எவ்வளோ வந்திருக்குன்னு எனக்கு தெரியாது.
ஓகே. ம் ம்
பட் பொதுவாக என் மனசும் தங்கம், டைரக்டர் மனசும் தங்கம், ப்ரொடியூசர் தேனாண்டாள் ஃபிலிம்ஸ் ரொம்ப ரொம்ப தங்கம். அதனால் படம் நல்லா தான் வரும்ன்ற ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பா படம் ரொம்பவே நல்லா வந்திருக்கும். அண்ட் இந்த படத்துல வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கதாபாத்திரம் எந்த அளவுக்குன்னா, எந்த இடத்துலையுமே வந்துட்டு அந்த ஒரு புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ அந்த இடத்துல வந்துட்டு நல்லது செய்கிறவங்களால தான் அந்த புகழ்ச்சியை தேடி போக முடியும். இந்த படத்துல உங்களோட கதாபாத்திரம் எந்த மாதிரியான நல்லதெல்லாம் தேடி போயிருக்கு?
இல்லை, இந்த பாத்திரம் எப்படின்னா, புகழ்ச்சிக்காக எதை வேணாலும் செய்யக்கூடிய ஒரு பாத்திரம்.
ம், ம், ம்.
அது நல்லதா கெட்டதெல்லாம் கிடையாது.
ம்.
அதுக்காக அவன் என்ன வேணாலும் இழக்க தயாராக இருப்பான்.
ம்.
சப்போஸ் என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா தான் எனக்கு அந்த பேர் கிடைக்கும், நல்ல பேர் கிடைக்கும்னா அது கூட பண்ணிவிடுவேன் நான்.
ம்.
அந்த அளவுக்கு நான் சொல்கிறது வந்து புகழ் வருதுன்னா அதுக்காக எதை வேணாலும் செய்ய தயாராக இருக்கும்.
ஓகே. ம், ம். ம். ம்.
டேய் நீ செத்தாதானே உனக்கு இந்த புகழ் வரும்னா கூட அவன் செத்துருவான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி அது மேலே ஒரு பயங்கர பிரேமம் உள்ள ஒரு. அப்புறம் இது சரியாக தப்பா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. நம்ம கேரக்டர்ஸ் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கிற நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க.
ம்.
அது வந்து ஒருத்தர் தன்னுடைய கருத்தை சொல்லுவார், அவர் ஒரு நடிகராக இருப்பார்.
ம்.
இல்லைங்க நீங்கள் அந்த கருத்து சொல்கிறது தப்புன்னு ஒரு அமைச்சர் சொல்லுவார் இல்லையா?
ம்.
இதில் எது கரெக்ட்னு யார் சொல்கிறது? அமைச்சர் சொல்கிறது கரெக்ட்னு சொல்கிறதா இல்லை நடிகர் சொல்கிறது கரெக்ட்னு சொல்கிறது? அதனால் எல்லாமே நிறைய பாத்திரங்கள் ரியல் லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸாகவும் நெகட்டிவாகவும் நிறைய நிறைய பாத்திரங்கள் இருக்குது.
ம்.
அப்புறம் சினிமாவில் வந்து நம்ம வந்து அதை வந்து நம்ம ரசிக்கிறதுக்காகவோ அல்லது சிரிக்கிறதுக்காகவோ அந்த ரெண்டரை மணி நேரம் அவங்கள ரொம்ப ஹாப்பியாக்கிறதுக்காக பண்ணப்படுற பாத்திரங்கள்.
ம்.
இது வரைக்கும் நான் இதை இது வரைக்கும் பண்ணதில்லை இந்த மாதிரி ஒரு ரோல். அதாவது புகழ்ச்சிக்காக என்ன வேணாலும் செய்ய தயாராக இருக்கான்ற மாதிரியான ஒரு ரோல் நான் பண்ணது கிடையாது.
ம்.
பட் இதில் வந்து எண்ட் ஆஃப் the டே இப்போ நானும் ரவுடி தான் பார்க்கும்போது நான் வில்லனா அதெல்லாம் மீறி ரொம்ப ரசிக்கும்படியான ஒரு விஷயமா இருந்தது. இந்த படமும் அந்த மாதிரியான ஒரு ஜாதியில் இருக்கும்.
கண்டிப்பா. நீங்க அந்த படத்துல ரசிச்சு பண்ண சீன் என்னவா இருந்தது? உங்களுடைய டயலாக்ஸ் அந்த மாதிரி.
நான் வந்து இந்த சீனுன்னு சொல்கிறத விட இந்த படத்துக்காக நான் பண்ணிட்ட கெட்டப் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நானே அதுக்குன்னு ஒரு ஷர்ட்லாம் ரெடி பண்ணி ஒரு புதுமுகம் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, டார்ச்சர் பண்ணுவாங்க, சார் நான் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரட்டுமா அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வரட்டுமா, அதெல்லாம் சில படங்களோட நமக்கு முடிஞ்சு போயிடும்.
ம். ஆ சொன்னாங்க. ஆ, ஆ, ஆ. ம், ம், ம்.
ஆனால் எனக்கு அப்படி தீரவே மாட்டேங்குது.
ம்.
இதுக்கு வந்து இந்த ட்ரெஸ் பண்ணலாம், இப்படி மீசை வைக்கலாம், இந்த ஒரு விக்கு வைக்கலாம், அதை வைக்கலாம், இது வைக்கலாம், நான் வாட்ச் கட்டிட்டு வரலாம் அப்படிலாம் சொல்லி சொல்லிட்டு அதை நான் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு நான் மேக்ஸிமம் ட்ரை பண்ணேன்.
ம்.
அதெல்லாம் டப்பிங் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது.
ம்.
கேமராமேன் சொன்னார், இந்த இந்த கேரக்டர் வந்தோடனே முடிவு பண்ணோம், இது நீங்கள் பண்ணால் தான் நல்லா இருக்கும்ட்டு.
ம்.
பட் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்ததுக்கப்புறம் உங்களை தவிர யாருமே இவ்வளோ நல்லா பண்ணியிருக்க முடியாதுன்னு தோணுது.
ம்.
நான் சொன்னேன், அதுதான் சார் என்னுடைய ஈகோ.
ம்.
ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஈகோ வரும், இது என்னால் தான் முடியும், நான் தான் பண்ணணும்.
ம். ம்.
நம்ம இது வெளியில் சொன்னால் தப்பாக இருக்கும், ஏன்னா இவ்வளோ ஈகோஸ்டாக டெஃபினட்டாக நம்ம எல்லாருமே ஈகோஸ்டாக இருக்கணும் நல்ல விஷயத்தில்.
ஓகே.
இந்த பாத்திரத்தை அவன் நல்லவனோ வில்லனோ அதை எவ்வளோ என்னுடைய லெவல் பெஸ்ட் பண்ண முடியுங்கிறது மட்டும்தான் என்னுடைய ஈகோ.
ம்.
அப்படின்னு பயங்கர ஈகோவோட பண்ணியிருக்கேன் அந்த படத்தை.
ஓகே. ஏன்னா நீங்க ஒரு ஸ்லிப்பர் கலர கூட உங்களோட ஷர்ட் கலருக்கு ஏத்த மாரி மாத்திருந்ததா டைரக்டர் எங்ககிட்ட வந்துட்டு சொன்னாரு.
ஆமாம், ஸ்லிப் ஆகிடக்கூடாது இல்லை ஸ்லிப்பரில் கூட நம்ம
<laughs> அண்ட் உங்களுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்துட்டு நீங்க ஒரு ரெண்டு வரி பேசினாலும் அதுக்குள்ள வந்துட்டு இரண்டாயிரம் அர்த்தங்கள் இருக்கும். அந்த மாதிரி தான் வந்துட்டு பார்த்திபன் அவர்கள் பேசுவாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்குமே தெரியும். அண்ட் இப்ப இருக்கக்கூடிய விஷயங்களும் வந்துட்டு அப்படிதான் இருக்குது. ஸோ இப்போ நீங்க ரீசெண்டா வேற ஒரு கருத்து சொல்லும்போது
ரெண்டாயிரம் வருஷமாகவே ரெண்டு வரி தான் நமக்கு வந்து பெரிய விஷயமா இருக்குது. ரெண்டாயிரம் வருஷமாகவே அந்த ரெண்டு வரி திருக்குறளில் மீறின விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது.
<laughs>
அதனால் அதை விட பிரமாதமாலாம் நம்மளால் பேசிட முடியாது.
ம்.
அட்லீஸ்ட் முயற்சி பண்ணலாம். சொல்லுங்கள்.
ஸோ அப்படி நீங்க பேசின விஷயங்கள்ல இப்போ நீங்க பார்க்கக்கூடிய தமிழ் சினிமா எப்படி இருக்கு? Because நான்
நான் ஏதோ இந்த தமிழ் சினிமாவை கடந்து போயிட்ட மாதிரியும் நான் அங்கேருந்து தூரத்துலேருந்து பார்க்குற ஒரு தூர தரிசனமெல்லாம் கிடையவே கிடையாது.
because Because நீங்க இப்போ வந்துட்டு ஒரு பெரிய டைரக்டர். ஸோ இத்தனை வருஷம் கடந்து வந்திருக்கீங்க.
நான் இப்போ தான் சொன்னேன், நான் வந்து ஒரு பெரிய டைரக்டராகவோ இல்லை பெரிய ஆக்டராகவோ நான் இருக்கிறதே கிடையாது.
ம்.
இன்னமும் என்னுடைய முதல் படம்.
இப்போ நான் வந்து ஒரு பத்து கதை பண்ணி வச்சுருக்கேன்.
ம்.
தீராத ஒரு உழைப்பு.
ம்.
இந்த கதை மேலே நானே சாட்டிஸ்ஃபை ஆகலை. இப்போ எனக்கு நாளை காலையில் நான் பூஜை போடுறேன், நாளைக்கு மத்தியானம் ஷூட்டிங் ஆரம்பிக்கிறேன்னா நாளை காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே எனக்கு இதை விட பிரமாதமான கதை வந்துன்னு வச்சுக்கலாம், அதை தான் எடுப்பேன்.
ம். ம், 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 ம்.
ஸோ அந்த மாதிரி நான் அந்த தேடிக்கிட்டே இருப்பேன். தேடுறதுல எது பெஸ்ட்டுன்னு ஒரு விஷயம் நான் அதை தான் பண்ணுவேன்.
ஓகே.
கதை திரைக்கதை வசனம் இயக்கம்ங்கிற ஒரு படம் கொடுத்த தெம்பு வந்து இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு நம்மளை ஓட்டிகிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட யூஎஸ்லேருந்து ஒரு நண்பர் வந்து அதை ரிவ்யூ பண்ணியிருந்தார். அந்த ரிவ்யூ பார்த்தா எனக்கு அவ்வளோ பெரிய ஒரு தெம்பு கொடுத்தது. இந்த படம் இவ்வளோ இவ்வளோ விஷயங்கள் புதுமையாக இருந்தது.
ம்.
அதில் இந்த வருஷம் ஸ்டேட் அவார்டை வந்து அந்த படத்துக்கு கொடுக்கல. டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கான அவார்டை கொடுத்துருக்கணும் கொடுத்துருக்கணும்னு நான் சொல்கிறது என் படத்துக்குன்னே சொல்ல, இந்த மாதிரி நல்ல முயற்சிகள் வரும்போது டெஃபினட்டாக அதை வரவேற்றா மட்டும்தான் நிறைய படங்கள் அந்த மாதிரி வரும்.
ம், ம், ம். ம். கண்டிப்பா.
ஸோ அதனால் நான் வந்து ஒரு தீரா நதி, ஆர்வம் குறையாத ஒரு இளம் இயக்குனர். அதனால் நான் தள்ளி போய் எல்லாம் சினிமாவெல்லாம் பார்க்குறதே கிடையாது.
ஓகே. ஓகே.
பட் இன்றைக்கி எடுக்கிற எல்லா படத்தையும் நான் போய் பார்க்குறேன்.
ம்.
அது லென்ஸ் ஆகட்டும், மாநகரம் ஆகட்டும், எந்த படமாக இருந்தாலும் என்னால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன், ஒரு அஞ்சாறு டிக்கெட்டு, அதில் ஒரு ரெண்டு டிக்கெட்டு கூட கூப்பிட்டு போகிறேன் நான்.
ம்.
கூப்பிட்டு போய் எப்படியாவது படம் பார்த்து, அதாவது என்னால் முடிஞ்ச ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணலாம்னு சொல்லிட்டு பாருங்கள்.
ம்.
இப்போ நான் பேசும்போது அதுக்குள்ளே இருக்கிற உள்ளாடுற ஒரு நகைச்சுவை இருக்குல்ல, அது நீங்கள் ரசிக்கிறது.
ம்.
இதை டெஃபினட்டாக என் ஸ்கிரிப்ட்லையும் என்னுடைய படங்கள்லையும் நான் பண்ணணும்னு ஆசைப்படுவேன்.
ம், ம்.
அதுதான் என்னுடைய ஸ்ட்ரென்த்.
ஏன்னா உங்களோட வித்தியாசம் எந்த அளவுக்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, இப்படி ஒரு இயக்குனர் அவருடைய கதாபாத்திரங்களை தேடுறதுக்கு கூட முகநூலை வந்துட்டு யூஸ் பண்ணியிருந்தாரு நான் பார்த்தேன். ஸோ ஒரு ஹீரோயின் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு இந்த மாதிரி என்னோட உள்டப்பால வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்து அதில் வந்துட்டு பதிவிடப்பட்டிருந்தது. ஸோ பார்த்திபன் அளவில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்துட்டு தன்னுடைய எல்லா கதாபாத்திரங்களையும் எல்லார்கிட்டையும் இருந்தும் தேடுறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்துட்டு நிலவிட்டு இருந்துச்சு. அதில் கேட்கக்கூடியது கதாபாத்திரங்கள் கிடைச்சதாங்க.
அது கதாபாத்திரங்களில் அந்த பாத்திரங்களுக்கான நடிகர் நடிகைகள் நம்ம ரியல் லைஃப்பில் பார்க்கும்போது அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்ம நான் அடிக்கடி சொல்லுவேன், இதை இவங்களை கூப்பிட்டு நடிக்க சொன்னால் நடிக்கவே தெரியாது, நீங்கள் நடிங்கன்னு சொன்னால் அவங்க ரியலாகவே அப்படி இருப்பாங்க.
ம், ம். ம்.
உதாரணத்துக்கு இப்போ கல்யாணம் இருக்காருன்னு வச்சுக்கலாம், இந்த இந்த தேட்டரில் இருக்கிற கல்யாணம் இருக்கார்ல, அவர் அது ஒரு பெக்யூலியர் கேரக்டர். நான் இன்னைக்கு காலைல கூட அவரை கவனிச்சுட்டே இருந்தேன்.
ம்.
இந்த மாதிரி ஏதாவது ஒரு படத்தில் நடிக்கணும். அந்த இந்த நாயுடு கமல் சார் பண்ணார்ல, சபாஷ் நாயுடு, சபாஷ் நாயுடு இல்லை அவர் பேர், டைட்டில் தான் சபாஷ் நாயுடு, என்ன நாயுடு,
சபாஷ் நாயுடு. ம். பல்ராம் நாயுடு.
பல்ராம் நாயுடு, பல்ராம் நாயுடு அவர்லாம் கமல் சார்லாம் இந்த மாதிரிலாம் பார்த்துட்டே இருந்திருப்பார், கல்யாணம் மாதிரி ஆட்களெல்லாம் பார்த்துட்டே இருந்திருப்பார்.
ம்.
அந்த மாதிரி நிஜ கதாபாத்திரங்கள் நான் நிறைய கவனிப்பேன்.
ம்.
அதில் பத்து பர்சன்ட் நம்ம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிட்டாலே போதுமானதாக இருக்கும்.
ம்.
அதனால் அப்புறம் நான் Facebookலேயும் Twitterலேயும் தொடர்ந்து தொடர்புலேயே இருக்கிறதுக்கு காரணம் வந்து இந்த யங்ஸ்டர்ஸோட பல்ஸோடு நம்ம சம்மந்தப்பட்டிருக்கிறது.
ம், ம், ம்.
அவங்க என்ன ரசிக்கிறாங்க, உண்மையிலேயே நம்மளோட அவங்க ரொம்ப புத்திசாலித்தனமாக இருக்காங்க. அதனால தான் கிழி கிழின்னு கிழிக்கிறாங்க படத்தை. ஓரளவுக்கு சுமாராக இருந்தால் கூட இன்னைக்கு கிழிக்கிறது பா காரணமே வந்து அவங்களோட அறிவு மட்டத்தில் நம்ம இல்லை, அல்லது அவங்க ரசிக்கப்படுற லெவலில் நம்ம இல்லை.
ம், ம்.
இப்போ என்னுடைய போன படம் ஊற்றிக்கிச்சுன்னா நான் உடனே வந்து அதை ரொம்ப ஒரு ரெண்டு நிமிஷம் வரத்துக்கு அப்புறமேல உடனே அடுத்த படத்தை நான் எப்படி அடித்து நிமித்துறது அப்படி தான்.
ம்.
அப்புறம் நான் நேர்மையாக ஒத்துக்கணும், யாருமே இங்கே தோல்வி படம் ஒன்று எடுத்ததே கிடையாதுன்ற மாதிரி எங்கள் விளம்பரம் பாருங்கள், எல்லாமே வெற்றி படம்னே போட்டிருப்பாங்க.
ம்.
விளம்பரத்தில் போட வெற்றி நடை போடுகிறது, எவனுமே தோல்வி நடை போடுகிறதுனே போட மாட்டானுங்க. ஆனால் நமக்கு தெரியணும், நம்ம வந்து செஞ்ச படம் வந்து அவ்வளோ திருப்தி அளிக்கல.
ம்.
காரணம் இன்றைக்கி இருக்கிற சோஷியல் மீடியா.
ம்.
ஸோ அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ண வேண்டியது நம்மளுடைய கவனமான ஒரு விஷயமா இருக்கணுமே தவிர அவங்க விமர்சனம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சோர்ந்து போகக்கூடாது.
நீங்க இப்ப வந்துட்டு கமல் அவர்கள் பத்தி பேசியிருந்தீங்க. அண்ட் விமர்சனங்கள் முன்வைக்கக்கூடியதை பத்தி கூட பேசியிருந்தீங்க. இப்ப இருக்கக்கூடிய சினிமா உலகத்துல கூட அரசியல் வந்து போந்திருக்கிறது வந்து கேளிக்கை வரையில. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா கமல் அவர்கள் வந்துட்டு அதற்காக போராட ஆரம்பிச்சாரு. அடுத்து சங்கர் சார், அப்படி எல்லாருமே அவங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியிட்டாங்க. உங்களுடைய கருத்து என்னவா இருக்கு சார்?
நான் எப்போவுமே கூட்டத்தோடு சேர்ந்துடணும்னு நினைப்பேன்.
ம்.
தனித்தனியாக ஒரு குரல்கள் அது வேற. அப்புறம் இது வரைக்கும் சினிமாவில் அல்லாமல் சமூகத்தில் ஏற்படுற அவலங்களுக்கு குரல் கொடுக்க சொன்னால் அங்கே போய் கூட்டத்தில் நான் உட்காந்துருப்பேன்.
கண்டிப்பா.
அது வந்து நான் செய்கிற கூட்டம்ங்கிறது பெரிய பலம்.
ம்.
இப்போ கமல் சார் போய் நின்னார், சங்கர் நின்னார்னா கூட போய் நான் நிற்பேன்.
ம்.
ஸோ அந்த மாதிரி தான் என்னுடைய பங்களிப்பு இது வரைக்கும் எல்லா விஷயத்துலையும். அப்புறம் தனித்தனியாக நான் கூவம் மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நானே தனியாக போராடிருக்கேன்.
கண்டிப்பா.
கூவத்தில் வந்து அதை சரி பண்ணி விவசாயிகளுக்கு ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு தனிப்பட்ட முறையிலையும் போராடி இருக்கேன், கூட்டமாகவும் போராடி இருக்கேன். ஜிஎஸ்டி டெஃபினட்டாக கூட்டமாக போராடி ஜெயிக்க வேண்டிய ஒரு ஒரு விஷயம்.
ம்.
இந்த வரிச்சுமை எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு கிடைக்கிறது வந்து ஒரு வேர்க்கடலையாக கூட இருக்க மாட்டேங்குது, ஒரு பீனட்டாக கூட இருக்க மாட்டேங்குது.
ம், ம், ம்.
இன்றைக்கி படம் தயாரிக்கிறதுக்கு தயாரிப்பாளர்கள் வர்றது ரொம்ப ரொம்ப சிரமமான ஒரு நிலைமையில இவ்வளோ ப்ரெஷர்ஸ் ஜாஸ்தி ஆச்சுன்னு வச்சுங்களேன், படம் தயாரிக்கிறதுக்கு ஆட்களே வர மாட்டாங்க.
கண்டிப்பா. ம்.
என்ன மாதிரி சினிமா தெரி சினிமாவை தவிர வேறு எதுவும் தெரியாது.
ம்.
இப்போ கமல் சார் கூட அரசியல் தெரியும்னு சொல்கிறாங்களே தவிர அவர் பேசுகிறது பூரா ஒரு மனிதனுடைய ஆதங்கம்.
கண்டிப்பா.
முதல்ல நம்ம அதை புரிஞ்சுக்கணும்.
ம், ம்.
ஒரு தனி மனிதன். அப்புறம் நான் கூட அப்படி தான் நினைக்கிறேன், எனக்கு எனக்கான சுதந்திரத்தை நான் பேசி தான் தீரணும். எனக்கு இது தோணுது, ஐ மே பி ராங், உங்கள் உங்களுடைய பார்வையில் நான் தவறானவனாக இருக்கலாம், அல்லது என்னுடைய கருத்து தவறாக இருக்கலாம், நான் இல்லை.
ம். ம். ம்.
அப்போ என்னுடைய கருத்தை நான் பதிவு பண்ணாமல் என் வாழ்க்கையை நான் வாழாமல் வேறு எவன் வாழ்றது?
கண்டிப்பா.
ஸோ என் கருத்தை நான் பதிவு பண்ணணும். ஒருவேளை அந்த அமைச்சருக்கு வந்து அது சரியா இல்லைன்னா அது சின்ன பிள்ளைத்தனமாலாம் பேசக்கூடாது.
ம்.
அதுக்கு தான் மாண்புமிகுன்னு நம்ம போடுவோம். அந்த மாண்பு குறைஞ்சிடவே கூடாதுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
மக்கள் இந்த இடத்துல திசை திருப்பப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு தோணுதா? ஏன்னா இப்ப கரெக்டா மக்கள் ஒரு விஷயத்திற்காக போராடிக்கிட்டு இருக்கும் பொழுது அது திசை திசை திருப்பக்கூடிய வகையில ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது, இப்போ அப்படி நான் பாக்குறேன், என் பார்வையில சமீபத்துல இப்படி நிலவ ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கருத்து உங்ககிட்ட இருக்கா?
இப்போ சமீபத்தில் ஏதாவது போராட்டங்கள் வந்தால் நான் சோர்ந்து போயிடுறேன்.
ம்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய போராட்டங்கள் அப்படியே வீராவேசமாக நம்ம போய் முன்னாடி உட்காந்து கற்று கத்துன்னு கத்துறோம்,
ம்.
அப்படியே கண்ணெல்லாம் தெரிக்குது நமக்கு. கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது திசை திருப்பப்பட்டு மறுபடியும் வேற ஒரு போராட்டம்.
ம்.
அப்போ இதுக்கு முன்னாடி போராடினதுக்கு என்ன பதில்?
கண்டிப்பா.
காவேரி என்ன ஆச்சு, முல்லைப்பெரியார் என்ன ஆச்சு, அது என்ன ஆச்சு, இது என்ன ஆச்சு, கேட்டுக்கிட்டே தான் இருக்கும்.
ம்.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் ஆகும்.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா அந்த போராட்டங்கள் மேலே ஒரு ஒரு சோர்வு ஏற்பட்டு போகுது. அப்புறம் நம்மளை நம்மளே சரி பண்ணிக்கிட்டு இல்லை இல்லை நம்ம சோர்வு அடைஞ்சால் அப்புறம் வேறு யார் இருப்பா, அதனால் நம்ம போராடணும்னு இருக்கும். தவிர டெஃபினட்டாக திசை திருப்பப்படுது. ஒவ்வொரு பிரச்சனையும் வேறு ஒன்று மேலே திசை திருப்பி நம்மளுடைய கவனம் அதில் போயிடுது.
ம்.
ஸோ அதில் திசை திருப்பாமல், திசை திருப்பினா கூட திரும்பாமல் இருக்க வேண்டியது மக்களுடைய கடமை.
ஷூர். கண்டிப்பா. இந்த இடத்துல இப்போ மறுபடியும் சினிமாவோட மோகம் வந்துட்டு கிராமத்து பக்கம் திரும்பி இருக்கு. நீங்க உங்களுடைய வகையில வந்துட்டு உங்களுடைய கருத்தை வந்து இப்படி கூட சொல்லலாம். கிராமத்து பின்னணியிலான கதை திரும்பும் பொழுது கிராமத்தின் பக்கமும் மக்களுடைய பார்வை, இங்க இருக்கக்கூடிய சொசைட்டி ஆஃப் பீப்புளோட பார்வை வந்து அவங்க மேல படணும் அப்படிங்கிறத உங்க கருத்து மூலியமா எப்படி தெரிவிக்க விரும்புறீங்க? ஒரு நடிகரா மட்டுமல்லாது ஒரு சக மனிதனா.
இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு கிராமத்துக்கும் நகரத்துக்குமான இடைவெளி வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. காரணம் வந்து இப்போ நமக்கு தொலைக்காட்சியெல்லாம் எல்லா இடத்துக்கும் போனதுக்கப்புறமேல இங்கே பேசுகிறதுலாம் அவங்களுக்கு போய் தெரியுது.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் கிராமத்து மக்கள் தான் ரொம்ப தீவிரமாக இருக்காங்க. இந்த மாதிரியான அரசியல் விவகாரங்களை தெரிஞ்சுக்கிறதுல நம்மளோட அவங்க தான் ஆர்வமாக இருக்காங்க. அப்புறம் நேரடியாக பாதிக்கப்படுறதோ அல்லது நேரடியாக நமக்கு உணவு அனுப்புகிறதோ அது எல்லாமே நம்ம விவசாயிகள்கிட்ட இருந்து வர ஒரு விஷயம் தான்.
ம்.
அந்த விவசாயிகள் அங்கே டெல்லியில் போய் அமனமாக நின்றுட்டு போராடுறாங்கன்னு நினைக்கும் போது கோமணம் கட்டினவங்க மேலேயே நம்ம கோவம் வருது.
கண்டிப்பா.
ஸோ இது வந்து ஆனால் இதுக்கெல்லாம் பின்னாடி எல்லாமே பாலிடிக்ஸுங்கிறாங்க. அது எனக்கு புரிய மாட்டேங்குது. இது ஏங்க, ஆமாம், இது ஏன் தீர்க்கப்பட மாட்டேங்குது?
இன்க்ளூடிங் கதிராமங்கலம்.
நினச்சா தீர்க்கலாமே. இப்போ நான் ஒரு மனுஷன், இப்போ மோடியும் ஒரு மனுஷன்தான்.
ம். ம்.
ஏன் மோடி நினச்சா வாசலில் நின்று நூறு பேர் கத்திட்டு இருக்கும், எனக்கு இருக்கிற பரிதாபம் அவருக்கு இருக்காதா அப்படின்னு நான் கேட்டால் அவங்க சொல்கிறாங்க, இல்லைங்க இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க.
ம்.
கொக்கோ கோலா ஏங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்குங்க, இது ஏன் கொடுக்கக்கூடாது? எல்லாம் அரசியல் அரசியல்னா ஒரு சமயம் எனக்கு டவுட் வருது, இவ்வளோ கோடி பணம், ஒருவேளை இது அரசியலாக இருந்து அரசியலுக்கு பின்னாடி ஒரு பணம் தான் இதில் கைமாறப்படுது, அதன் மூலமாக இது கவனிக்கப்படாமல் இருக்குன்னா அவ்வளோ பணத்தை வச்சுட்டு ஒருத்தன் என்ன பண்ணுவான்?
ம். ம்.
ஸோ இதெல்லாம் மண்டை வெடிச்சு போகிற அளவுக்கு கேள்விகள் இருக்குது. அப்போ தான் எல்லாருக்குமே என்ன தோணுதுன்னா, அந்த அதிகாரம் தானே இதுக்கு எல்லாத்துக்கும் காரணமாக இருக்குது.
ம்.
நான் ரொம்ப நேர்மையாக இந்த சொசைட்டியோட ஏதாவது சம்மந்தப்படுத்திக்கணும், உழைக்கணும்னா எனக்கு அதிகாரம் வேணும்.
ம்.
அப்போ இந்த சினிமாலாம் கிழிச்சு தூக்கி போட்டுட்டு பேசாமல் அந்த அர அந்த அதிகார வர்க்கத்துக்கு நுழையலாமா அப்படின்னு என்ன மாதிரி சமூகத்தின் மேலே அக்கறை உள்ள சினிமா சம் சம்பாதிக்கிறதுக்கு ரெண்டு விஷயம்ன்றாங்க.
ம். ம்.
ஒன்று சினிமா, இன்னொன்று அரசியல். எனக்கு வந்து அதில் சுத்தமாக எனக்கு ஈடுபாடே இல்லை.
ம்.
அரசியல் மூலமாக பணம் சம்பாதிக்கணுங்கிறது எனக்கு தெரிஞ்ச ஒரே தொழில் சினிமா.
ம்.
சினிமா மூலமாக சம்பாதிக்கணும், சம்பாரித்து கொஞ்சம் தன்னிறைவு அடைஞ்சிட்டு இதை வந்து எப்படியோ மக்களோட பகிர்ந்துக்கணும்.
ம். ம். ம்.
அதுக்கு ஒரே விஷயம் அரசியல் தான்னா அன்னைக்கு இறங்கி போராடணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அப்படிப்பட்ட அரசியல்ல வந்துட்டு இப்ப நடிகர்கள் குதிக்க ஆரம்பிச்சிருக்கிறது வந்து என்ன மாதிரி பாக்குறீங்க?
இதை நீங்கள் நடிகர்கள்னே பார்க்கக்கூடாது. இப்போ நான் பேசும்போது அங்கே தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, திடீர்னு பார்த்தா அவங்களுக்கு வேற ஒரு முத்திரை, இந்த மாட்டுக்கெல்லாம் முத்திரை அடிக்கிற மாதிரி இது வந்து கறிக்காக போகிற மாடுன்னா அதை ஒரு ஸ்டாம்ப் பண்ணி வச்சுருப்பாங்க.
ம். ம், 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 ம்.
அந்த மாதிரி நடிகர்கள் அப்படின்றது, நடிகர் தான் வந்து நிறைய இந்த சமுதாயத்தோட சம்மந்தப்பட்டவனாகவே இருக்கிறான்.
ம். கண்டிப்பா.
நம்மளுக்கு உதாரணம், பெரிய உதாரணம் வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர். அவர் பார்த்தீங்கன்னா, நான் அடிக்கடி சொல்லுவேன், அவர் ஒரு நல்லவராக நடிக்க தான் ஆரம்பித்தார் முதல்ல.
அஃப்கோர்ஸ். ம், ம், ம்.
நடிக்கிறது மூலமாகவே நம்ம இவ்வளோ நல்லது செய்யணும் போது ஏன் நிஜமாகவே நல்லவனாக மாறக்கூடாது? பிறக்கும் போதே எவனும் புத்தனாலாம் பிறக்கிறது கிடையாது. எம்ஜிஆர் அப்படி பிறக்கல.
ம், ம், ம். ம்.
நல்ல விஷயங்கள் செய்ய செய்ய நமக்கு ஏன் இவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஆறா நம்மளை சுற்றி ஒரு பெரிய ஒளிவட்டம் உண்டாகும்?
ம்.
ஏன் நான் நல்லவனாக வாழ்ந்துடக்கூடாது? கடைசியில் எம்ஜிஆர் சம்பாரித்து வச்சுட்டு போனது பார்த்தீங்கன்னா மிக குறைவு, மிக சொற்பம் தான் அது.
ம்.
ஆனால் இன்றைக்கி நம்ம வந்து ஓட்டு போடுறோம்னா அதுக்கு பின்னாடி எம்ஜிஆருடைய நல்லத்தனம் இருக்குது. அவர் எப்படி நம்ம நடிகர்னு ஒதுக்குறது?
கண்டிப்பா.
அந்த மாதிரி என்னையும் நீங்கள் நடிகர்னு ஒதுக்க முடியாது, கமல்ஹாசனையும் நடிகர்னு ஒதுக்க முடியாது, ரஜினிகாந்தையும் கமலா நடிகர்னு நம்ம ஒதுக்கக்கூடாது.
ஓகே.
நல்லது செய்கிறாங்களா ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம்.
ஓகே. இந்த இடத்துல உங்களுடைய
ஆனால் ரஜினி சாரோட விஷயம் மட்டும் நமக்கு என்னென்னா, நமக்கு ஆண்டவனுடைய எனக்கு ஒரு தொடர்பு இருந்தால் மட்டும்தான் நான் கேட்டு சொல்ல முடியும் அவர் எப்போ வருவார்.
ம். <laughs>
இப்போ கமல்னா கமல்கிட்ட போய் நேரடியாக போய் கேட்டலாம், சார் வரீங்களா வரலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டலாம்.
ம்.
பிக் பாஸாக இருக்கலாம், ஸ்மால் பாஸாக இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலை, வரீங்களா இல்லையா பாஸ் அப்படின்னு கேட்டலாம் அவர்கிட்ட. But Rajini sir விஷயத்தில் அவர் வந்து ஆண்டவன் மேலே போட்டதுனால எனக்கும் ஆண்டவனுக்கும் என்னைக்காவது ஒரு தொடர்பு வரும்போது அப்போ அவரை கேட்டு சார் இவர் வருவாரா வர மாட்டாரான்னு கேட்டு சொல்லணும்.
okay. ம். ம். மக்கள் மத்தியில உங்களுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு உங்களுடைய இந்த கருத்துக்களால வந்துட்டு நிறையவே தெரிய வைக்கப்படுது. அண்ட் இளைஞர்களோட கூட்டம் உங்களுக்கு பலமா இருக்குது. இதற்கு பின்னாடி இப்படி இருக்கக்கூடிய சமூகத்தை இப்படி மாத்த முடியும், ஆனா இவர்களால தான் மாத்த முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடியது யார்?
முதல்ல நான் தான்.
ஓகே.
முதல்ல என்னை பற்றி எனக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன். அப்புறம் நம்ம என்ன சொல்லணும்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எடுத்து வைக்கணும்.
ம். ம், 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 ம்.
இதுக்கு சில விஷயத்தை உதற வேண்டியதாக இருக்கும். நம்மளுடைய சந்தோஷங்களை உதறணும், காரை விட்டு இறங்கி வரணும், தரையில் நடக்கணும்.
ம். ம்.
இந்த வெள்ளம் வந்தப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு காலில் பூரா ஆல்ரெடி எனக்கு புண்ணு இருந்தது.
ம்.
டாக்டர் அட்வைஸ் பண்ணது வந்து தண்ணியில் காலை வைக்கக்கூடாது, அது வந்து அந்த சிரங்கு அதிகமாகும்ட்டு.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு வாரமாக நாங்கள் வந்து அந்த சகதிக்குள்ளே தான் நடந்துட்டு இருந்தேன்.
ம்.
இதுக்கெல்லாம் நம்ம தயங்கிட்டா அப்புறமேல வந்து அரசியலுக்குள்ளே நான் இறங்குறேன்னு சொல்லிட்டு, நான் சொல்கிறது அரசியல் அரசியல் இந்த பணம் சம்பாதிக்கிற ஒரு அரசியல் கிடையாது. நான் சொல்கிறது இந்த சமூகத்தோட என்ன பங்களிக்கிறதுக்கு எனக்கு அதிகாரம் ஒரு அவசியமான விஷயம்னு தோணுது எனக்கு.
ம், ம், ம். ம், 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 ம்.
அப்படி தோணுனா அதை வந்து காமராஜர் மாதிரி சம்பாதிக்காத ஒரு அரசியல்வாதியாகணும். இதுக்கப்புறமேல இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இளைஞர்கள் கூட்டம் இருக்குது, நமக்குன்னு ஒரு ப பவர் இருக்குது, நமக்குன்னு பத்து பேர் தெரியும், பார்த்திபன்னா தெரியும்.
ம்.
இதுக்கு மேலே நான் சம்பாரிச்சு சம்பாரிச்சு என்ன பண்ண போகிறேன்? எனக்கு அந்த மாதிரி ஒரு ஆர்வம் இல்லை. முடிஞ்சால் இது வரைக்கும் நான் சம்பாரிச்ச நல்ல பேரெல்லாம் வச்சு நான் ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்கணும்.
கண்
என்ன மாதிரி ஆர்வம் உள்ளவர்கள், அது சகாயமாக இருக்கலாம், யாரை வேணாலும் இருக்கலாம். பட் என்னென்னா நல்லவர்கள் வந்து சினிமாக்குள்ளே வர்றது அவ்வளோ சகாயமாக கிடைக்கிற ஒரு விஷயமா இல்லாமல் ரொம்ப காஸ்ட்லியான ஒரு விஷயமா இருக்குது.
ம். ஓகே. இந்த இடத்துல நீங்க தெரிவித்த ஒரு தலைவரையே வந்துட்டு நாங்க சமீபத்துல ஒரு ஜாதியை குறிப்பிடக்கூடிய ஒரு தலைவரா வந்துட்டு இங்க இருக்க திணிக்கப்பட்டதை பார்க்க நேர்ந்தது. ஸோ இதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? இப்பொழுது வரைக்கும் இவர்கள் இந்த ஜாதி, இவர்கள் இந்த ஜாதி, இவர்கள் இந்த ஜாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தையும் பிரிக்கிறதும் ஸ்டாம்ப் குத்துறதையும் உங்க கண்ணோட்டம் எப்படி இருக்கு?
நான் முதல்ல நடிகனாகவே பிரிக்காதீங்கன்னு சொல்கிறேன். அப்புறம் ஜாதியாக பிரிக்கிறதுங்கிறது ஜாதியெல்லாம் நமக்கு எனக்கு தெரிஞ்சு ரெண்டு ஜாதி இருக்குது.
ம்.
அந்த ஜாதி என்னென்னா நல்லது மட்டுமே செய்கிற, நல்லது மட்டுமே யோசிக்கிற ஒரு ஜாதி.
ம்.
இன்னொரு ஜாதி வந்து கெட்டது மட்டுமே யோசிக்கிற, கெட்டது மட்டுமே செய்கிற ஒரு ஜாதி. இந்த ரெண்டு ஜாதி தான். அதனால் நம்ம கீழ் ஜாதியாக இருக்கக்கூடாது.
ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் இந்த கீழ் ஜாதியிலேருந்து மேல் ஜாதிக்கு போயிட்டே இருக்கணும்.
ம். அந்த மாதிரி ஸ்டாம்ப் குத்துனதை நீங்க எப்படி பார்த்தீங்க? ஏன்னா காமராஜர் மாதிரி ஒரு பெரும் தலைவரை வந்துட்டு பின்னாடி ஒரு அரசியலுக்கும் முன்னாடி ஒரு ஜாதியை குறிப்பிட்டு பார்த்தது உங்களுடைய ஆதங்கம் எப்படி இருந்தது?
நான் சமீபத்தில் காமராஜரை பற்றி நிறைய நான் படிக்கிறேன். முதல் விஷயம், எனக்கேன் காமராஜர் வந்து கவர்ந்து இழுக்கப்பட்டார்? நான் பார்த்ததே இல்லை அவரை.
ம், ம், ம்.
இன்றைக்கி இருக்க அரசியல்வாதியெல்லாம் விட்டுட்டு நான் பின்னோக்கி போய் ஒருத்தரை தேடி கண்டுபிடிக்கிறேன்.
ம்.
ஏன்னா அவர் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமேல அவர்கிட்ட நிறைய இது கொண்டு போய் காமிச்சாங்களாம். உதாரணத்துக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பத்து சீட்டு நீங்கள் கையெழுத்து போட்டால் இந்த பத்து சீட்டு வந்து ஃப்ரீ, நீங்கள் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம் அப்படின்னா எந்த தலைவனாக இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு காசை வாங்கியிருப்பான்.
ம்.
ஒரு பெரிய ஃபைலை காமிச்ச உடனே அவர் டக்கு டக்கு டக்குன்னு ஒரு பத்து ஸ்லிப் எடுத்து அந்த உதவியாளர்கிட்ட கொடுத்து இந்தாங்க இதுதான் அப்படின்னு. என்னங்க இந்த இவ்வளோ பெருசில் எப்படி அந்த பத்து பேரை நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னு உடனே அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, கை நாட்டை யாரெல்லாம் போட்டிருக்காங்களோ கையெழுத்துன்ற இடத்துல இந்த தகப்பனாருடைய கையெழுத்து, பெற்றோர்கள் கையெழுத்தில் கையெழுத்துக்கு பதிலாக யாரெல்லாம் கை நாட்டு போட்டிருக்காங்களோ அந்த பேப்பரை மட்டும் அவர் எடுத்திருக்காரு, அந்த அப்ளிகேஷன்ஸை.
ம். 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 ம், ம், ம்.
இவங்களுடைய பசங்களை தான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்ததா.
கண்டிப்பா. ம்.
இதெல்லாம் படிக்கும்போது நமக்கு ரொம்ப பிரமிப்பாக வருது. ஒரு படிக்காத ஒரு ஆள் படிப்பு மேலே எப்படி இவ்வளோ பெரிய அக்கறை வச்சுருந்தார்.
ம்.
அப்புறம் இது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகுது. நீங்கள் செய்கிற நல்லதோ, நீங்கள் சம்பாரிச்சிட்டு செத்து போகிறதோ, அது எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகுது. இல்லாட்டி காமராஜரோட பேரை நம்ம இங்கே பேச வேண்டிய அவசியமே இல்லை, ஐம்பது வருஷம் கழிச்சுலாம்.
ம், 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 ம்.
ஸோ அதனால் ஒரு நல்ல மனிதனாக வாழ்கிறதுன்றது இந்த பிரபஞ்சத்தில் பதிவாகிற ஒரு விஷயம்.
ஓகே.
நம்ம சம்பாதிக்கிறது ஒரு லெவலுக்கு மேலே என்னென்னா, பேரம்பேத்தி நீங்கள் கொள்ளு பேத்திக்கிட்ட கேட்டிங்கன்னா அந்த பேரம்பேத்திக்கு ஒன்று பேரே தெரியாது எவன் சம்பாரிச்சான்ட்டு. எதுக்கு அப்படி ஒரு வாழ்க்கை?
ம்.
அதுக்கு போல் இந்த வாழ்க்கை ஒரு லெவலுக்கு மேலே நமக்கு கிடைக்கிற பணம் மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு விஷயங்கிற ஒரு பண்புலாம் இருக்கிறவனுங்க அரசியலுக்கு வந்தாங்கன்னா டெஃபினட்டாக அந்த அரசியல் நல்ல விஷயமா இருக்கும்.
கண்டிப்பா. மறுபடியும் பார்த்திபன் அவர்கள் கிட்ட இருந்து இவன் மாதிரி ஒரு படத்தை நாங்க எதிர்பார்க்க முடியுமா?
இவங்கிட்ட இருந்து நிறைய படத்தை எதிர்பார்க்கலாம். அது இவன் மாதிரி படமாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது இவன் மாதிரி இருக்கக்கூடாதுன்றதை நான் முடிவு பண்ணிக்கிறேன்.
ம்.
நான் படம் பண்ணும்போது இது புதிய பாதை மாதிரி இருக்கக்கூடாது, இது இவன் மாதிரி இருக்கக்கூடாது, இது குடைக்குள் மழை மாதிரி இருக்கக்கூடாது, இதெல்லாம் மீறி வேறு ஏதோ ஒரு படம் கதை திரைக்கதை வசனம் இயக்கம் மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் இன்னொரு படத்தை பற்றி யோசிக்கிறேனே தவிர.
ம். ம், ம், ம்.
ஆனால் நீங்கள் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். எங்கேயோ தேடி கண்டுபிடிச்சி நான் நேற்று கூட இவனை பற்றி பேசிட்டு வந்தேன்.
ம்.
இவன் எங்கேருந்து ஆரம்பித்தேன், எங்கேருந்து அதோட அந்த சின்ன பொறி கிளம்பிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சிருந்தேன். அதனால் நான் புதுசு புதுசாக வேறு ஏதோ பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆனால் இவங்கிட்ட எதிர்பார்க்கலாம்.
மக்களுக்கான ஒரு கருத்தை இவ்வளோ தூரம் நீங்க பதிய வச்சிருக்கீங்க. அண்ட் ரொம்பவே வந்துட்டு அற்புதமா எல்லாத்தையுமே புரியப்படியும் கூட சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த ஹாஃப் அன் ஹவர் படம் பத்தி கொஞ்சமும் மக்களோட அக்கறை பத்தி நிறையவும் பேசினதுக்கு ரொம்பவே நன்றி சார்.
<laughs> நன்றி.